ஏய் இந்த கிட் சூப்பரா இருக்குடா.
ஆமாண்டா, நேற்று தான் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாரு. நீ விளையாடு.
எப்ப பாரு இவன் கூடயே விளையாடிட்டு இருக்கான். ஏ சரண்.
என்னம்மா?
வாங்க.
டேய் வாடா, எங்கள் அம்மா கூப்பிடுறாங்க.
இதோ வரேன்டா.
எதுக்குமா கூப்பிட்டீங்க?
ஏய், அதை எதுக்கு நீ கையில வச்சிட்டு இருக்க? அவன் கிட்ட கொடு. நீ போ, அவன் அப்புறமா வருவான்.
சரி ஓகே ஆண்டி.
இந்தா சாப்பிடு.
ஓகேம்மா, நான் போய் அவங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட்றேன்.
ஷேர் பண்ணி சாப்பிடுறியா? அவன் கூட விளையாடவே வேணான்ற, இதுல சாப்பாடு வேற எடுத்துட்டு போய் கொடுப்பியா? மரியாதையா இங்கே உட்காந்து சாப்பிடு.
டேய் Hari, வாடா இங்க.
இதோ வரேன்டா.
வாடா சாப்பிட்லாம்.
சரிடா.
டேய் Hari, எங்கள் அம்மா சொன்னது தப்பாக நினச்சிக்காதடா.
டேய் நம்ம அம்மாடா. கேசரி சூப்பரா இருக்கு, வா சாப்பிடலாம்.
டேய் எங்கடா போற?
அம்மா, இந்த தண்ணியை குடிச்சிட்டு யாரோ மீதி வச்சுட்டு போயிடுவாங்க. இதை யாரும் குடிக்கவும் போறதில்ல. பேசாம இந்த வேஸ்டா போற தண்ணியை செடிக்காது ஊத்தலாமா?
ஹே சூப்பர் Hari, சரி வா போய் ஊத்தலாம்.
இருமா, இதை டஸ்ட்பின்ல போட்டு வரேன்.
சரி ஓகேடா.
போலாமா?
வடை வாங்கிட்டு வரதுக்குள்ள இந்த குடிக்க வச்சிருந்த தண்ணி யாரா எடுத்துட்டு போனது?
மா வாமா ஓடிடலாம்.
அட பாவிகளா, ஒரு வடை வாங்கிட்டு வரதுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டீங்களே.
என்ன Hari, ஃபிஃப்டீன்த் ரேங்க் எடுத்து வச்சிருக்க? உன் ஃப்ரெண்டு லத்தின் எத்தனாவது ரேங்க் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான். சரி படிப்பில் தான் ஒன்றும் இல்லை. சரி அட்லீஸ்ட் ஸ்போர்ட்ஸ்லயாச்சும் சேர்ந்தியா? பக்கத்து வீட்டு பையனை போய் பாரு, போய் மெடலாக கொண்டு வரான். ஆனால் நீ எதுக்குமே லாக்கி இல்லை.
மா அமைதியா இருங்கம்மா. என் ஃப்ரெண்டு எத்தி டெய்லியும் ஸ்கூலுக்கு காலைல வரான். ஆனா நீங்க என்னை எப்பவுமே நடக்க வச்சு தானே கூட்டு போயிட்டு கூட்டு வரீங்க. நானும் ஸ்போர்ட்ஸுக்கு சேர மாட்டேன்னு சொன்னேன். அன்னைக்கு அப்பாட்ட ரன்னிங் ரேஸ் கேட்கும்போது என்ன சொன்னாரு?
ரன்னிங் ரேஸ்லாம் ஓடி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, படிக்கிற வேலையை போய் பாரு.
அப்படிதானே சொன்னாரு?
அப்படியே அடிச்சனா மற்ற பேரண்ட்ஸ் கூடலாம் எங்களை கம்பேர் பண்ணாத, புரியுதா? எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும்.
ஆ, உங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது, அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். மா, எனக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கும், அதை என்கரேஜ் பண்ணுங்கம்மா. இந்த மாதிரி மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க.
சாரிடா Hari.